Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியரில் 5104 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 45 HP வந்து வருங்க. மாடல் 2011 மாடல் வண்டி. ஓனர் 2 ஓனர் வண்டிங்க. வண்டி வந்து LNT model தான் வந்து சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. கீர் ஆயில் மாற்றிருக்காங்க. கிளச்சு வந்து புதிய கிளச் வந்து போட்டிருக்காங்க. டைனமோ வந்து மாற்றிருக்காங்க. ரேடியேட்டரெல்லாம் வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ரீபெல் டயருங்க. ஆவரேஜ் வந்து 4 டயருமே ஒரு 80% கண்டிஷன் வந்துருக்கும். தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. ரன்னிங் ஹவர் வந்து 5800 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. இந்த வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வித் எக்கனாமிக் PTO ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியில் ஆயில் லீக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. நல்ல தெளிவான கண்டிஷன் உள்ள வண்டி தான். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து வேலை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த ஜாண்டியர் 5104 45 HP 2011 model. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியெல்லாம் 5104 மாடல் வண்டி 45 HPயில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.